அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாவேந்தர் நபிநாதர் வாழ்க்கையை மறை என்று நிறையோடு மனதார பாடுவேன். நபி வாழ்க்கை நல்ல பாடமே, நமக்கெல்லாம் பள்ளிக்கூடமே. வான் மீதிலே நீந்தும் நிலவு போலவே இதமாக ஒளி வீசி எந்நாளும் வாழ்ந்தவர். அவர் வாழ்வே போதமானதே, அழகான பாதையானதே. மாவேந்தர் நபிநாதர் வாழ்க்கையை மறை என்று நிறைவோடு மனதார பாடுவேன். சாந்தம் ஏந்தி வாழ்ந்துதான் சரிதம் ஆகி போனவர். ஏந்தும் கைகள் மகிழவே ஈகை மாறி பொழிந்தவர். அன்பு என்ற வடிவமாய் அன்னை என்ற இதயமாய் பண்பு என்ற சிகரமாய் பாரில் மீது வாழ்ந்தவர். அன்பு என்ற வடிவமாய் அன்னை என்ற இதயமாய் பண்பு என்ற சிகரமாய் பாரில் மீது வாழ்ந்தவர். மூவேந்தர் நபிநாதர் வாழ்க்கையை மறை என்று நிறைவோடு மனதார பாடுவேன். கோபம் கொஞ்சம் கூடவே கோமான் நபியில் இல்லையே, நோகும் படியாய் பேசியே காயம் கீறவில்லையே. கண்ணை போல நாவையே காவல் செய்த மாநபி, தன்னை போல பிறரையே பார்த்த எங்கள் மாநபி. கண்ணை போல நாவையே காவல் செய்த மாநபி, தன்னை போல பிறரையே பார்த்த எங்கள் மாநபி. மாவேந்தர் நபிநாதர் வாழ்க்கையை முறை என்று நிறையோடு மனதார பாடுவேன். வழியில் செல்லும் பயணியாய் வாழ்ந்தே சரிதம் தீட்டினார். ஒளியாய் சாந்தி தோன்றவே உழைத்தார் வாழ்ந்தே காட்டியே. நற்குணத்தின் தாயகம் நபிகள் எங்கள் நாயகம், சற்குணத்தை போற்றுவேன் பொழுதுதோறும் வாழ்த்துவேன். நற்குணத்தின் தாயகம் நபிகள் எங்கள் நாயகம், சற்குணத்தை போற்றுவேன் பொழுதுதோறும் வாழ்த்துவேன். மாவேந்தர் நபிநாதர் வாழ்க்கையை முறை என்று நிறைவோடு மனதார பாடுவேன். நபி வாழ்க்கை நல்ல பாடமே, நமக்கெல்லாம் பள்ளிக்கூடமே. வான் மீதிலே நீந்தும் நிலவு போலவே இதமாக ஒளி வீசி என்னாலும் வாழ்ந்தவர் அவர் வாழ்வே போதமானதே, அழகான பாதை ஆனதே. மாவேந்தர் நபிநாதர் வாழ்க்கையை முறை என்று நிறைவோடு மனதார பாடுவேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.